சமுதாய மனிதனாக வாழ வேண்டும் என்றால் அவனிடம் புலனடக்கம் வேண்டும் என்றார் வள்ளுவ பெருந்தகை. மன மொழி மெய்களால் அவன் தூய்மைப்பட வேண்டும். அதற்கும் சான்றாக இருக்கிறான் ராமன். சீதை அவன் புலனடக்கத்தை பற்றி பேசுகிறாள். பொதுவாக ஒரு மனைவி கணவனை புகழ்ந்து பேச மாட்டாள். அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய பரம விரோதி அவனை புகழ்ந்து பேச மாட்டான். ஆனால் கம்பன் ராமனின் மனைவியை பேச வைக்கிறான், ராமனின் பரம விரோதியை பேச வைக்கிறான். இருவரும் ராமனின் புகழை பாடுகிறார்கள். சீதை சொல்கிறாள், வந்து என் கரம் பற்றிய வைகல்வாய், இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாய். ராமன் என் கையை பிடித்து சத்தியம் செய்தான். இனி இந்த இப்பிறவிக்கு வேறொரு பெண்ணை மனதாலும் நினைக்க மாட்டேன் என்று ராமன் சத்தியம் செய்தான். இதை அவனுக்கு நினைவுபடுத்து என்று சீதை அனுமனிடம் சொல்கிறார். ராவணன் சொல்கிறான், முதல் நாள் போருக்கு பிறகு, இந்த முதல் நாள் போரில் தோற்று போன ராவணன் இலங்கைக்கு திரும்பிச் சென்று அவனுடைய பாட்டன் மாலியவானிடம் சொல்கிறான், எரித்த போர் அரக்கராவி எண்ணிலா வெள்ளம் எஞ்ச பறித்த போதும் அந்த பரிபவம் என்னை முதுகில் பற்றி பொறித்த போதும் அந்நாள் கூனி கூன் போக உண்டை தெரித்த போதும் இருந்தது அல்லால் சினம் உண்மை தெரிந்ததில்லை. அரக்கர்களை வதைத்து தள்ளுகிறான் ராமன். அந்த பிணக்குவியல் வளர்ந்து கொண்டே போகிறது. அவனுடைய அம்புகளில் சில ராவணனின் முதுகில் பொதிந்ததால் அவனுக்கு பரிபவம் ஏற்படுகிறது. அந்த நிலையிலும் ராவணன் ராமன் முகத்தை பார்த்தபோது அவன் முகத்தில் சினமே இல்லை என்கிறார். ராவணன் ராமனுடைய மனைவி சீதையை கவர்ந்து வந்தவன். அவன் மீதும் ராமனுக்கு கோபமில்லை. அவன் முகத்தில் என்ன முகபாவம் இருந்தது என்று மிக அழகாக ராவணன் சொல்கிறான். கூனி என்ற மந்தரை, அவளுடைய கூன் போக வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடும் ராமன் அந்த சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது ஒரு மண்ணுண்டை உடைய அன்பை பாய்ச்சினான். அப்பொழுது அவன் முகத்தில் இருந்த அதே சௌலபியம்தான் இப்பொழுதும் இருந்தது என்று மிக அழகாக ராவணனை வைத்து கம்பன் சொல்கிறார். ராவணனும் சீதையும் ராமனின் புலனடக்கத்திற்கு சான்றிதழ் வழங்குகிறார்கள். அடுத்ததாக ராமனின் துறவு நிலையை பற்றி பேச வேண்டும். அன்பு, அருள், புலனடக்கம் ஆகியவை உடையவன் துறவுக்கு தயாராகி விடுவான் என்று சொன்னோம். அந்த துறவு நிலைக்கு தயாரானவன் சித்தப்பிரஜனாக இருப்பான். ராமனும் அப்படியே இருந்தான். உங்களுக்கு தெரியும், முதல் நாள் போரில் ராவணன் நிராயுத பாணியாக நிற்கிறான். போரில் எல்லா ஆயுதங்களையும் இழந்து கையில் ஒன்றுமில்லாமல் நிற்கிறான் ராவணன். அப்பொழுது ராமன் என்ன சொன்னான்? ஆளைய உனக்கு அமைந்த மாருதம் மறைந்த பூளையாயின கண்டனை இன்று போய் போருக்கு நாளை வா. அந்த நேரத்தில் ஒரே ஒரு அம்பை பாய்ச்சி இருந்தால், ராவணன் மீது பாய்ச்சி இருந்தால் கதை முடிந்திருக்கும்.
சீதையை கொண்டு அயோத்தியைக்கு போயிருக்கலாம். ராமன் அப்படி செய்யவில்லை. அவனுக்கு வெற்றி என்பது நோக்கமல்ல, அந்த வெற்றியை அடையும் முறைதான் அவனுடைய நோக்கம். அந்த வெற்றிக்கான பாதை அறம் தழுவிய பாதையாக இருக்க வேண்டும். வள்ளுவர் சொல்வார், அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்லறத்தானுக்கு அன்பு வளர வளர அறம் தானாக வந்துவிடும். அப்படி ஒரு சிறந்த இல்லறத்தானாக இருந்த ராமன், அறச்சிந்தனையில் மூழ்கி கிடந்த ராமன், அறமூர்த்தியாக இருந்த ராமன், அவன் பற்றற்றவனாக இருந்து ராவனிடம் சொல்கிறான், இன்று போய் போருக்கு நாளை வா. இதுதான் ராமனுடைய பற்றற்ற நிலை. இதைத்தான் ஸ்திதப்பிரக்ஞன் என்கிறோம். விஸ்வாமித்திரன் தாடகையை வதைக்க, தாடகையை மட்டுமல்ல அனைத்து அரக்கர்களையும் வதைத்து முனிவர்களின் வேள்வியை காக்க ராமனை காட்டுக்கு அழைத்து வருகிறான். தசரதன் கவலைப்படுகிறான். இவன் இளையவன், இவன் சிறியவன், இவனால் இது முடியுமா என்று தசரதன் கவலைப்படுகிறான். நானே வருகிறேன் என்று முனிவனிடம் சொல்கிறான். விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருகிறது. உடனே வசிஷ்டன் விஸ்வாமித்திரரை சமாதானப்படுத்தி, தசரதனையும் சமாதானப்படுத்தி, ராமனை, ராம இலக்குவரை விஸ்வாமித்திரருடன் அனுப்பி வைக்கிறார். அப்பொழுது தசரதன் ராம இலக்குவரை விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்து விடுகிறார். தந்தையும் நீ தாயும் நீ இயைந்தது செய்க என்கிறார். உனக்கு எது பொருத்தமானது என்று தோன்றுகிறதோ அதை செய்க என்று சொல்லி ராம இலக்குவரை விஸ்வாமித்திரனிடம் ஒப்படைக்கிறார். அப்படி என்றால் இனி விஸ்வாமித்திரர் தான் ராமனின் தந்தை என்றுதான் பொருள் எடுக்க வேண்டும். காட்டுக்கு வந்ததும் முதலில் தாடகை வருகிறாள். அவள் அரக்கிதான், ஆனாலும் அவள் ஒரு பெண்தானே என்று ராமன் தயங்குகிறான். பெருந்தகை தயங்கினான் என்கிறான் kamban. kamban ஏன் பெருந்தகை என்று சொல்ல வேண்டும்? சற்று முன்பு ராமன் இளையவன் சிறியவன் என்று சொன்ன kamban இங்கே ராமனை விஸ்வாமித்திரருக்கு நிகராக காட்டுகிறார். விஸ்வாமித்திரர் பிரம்மரிஷி, பிரமனோடு போட்டி போட்டு திருசங்குவுக்கு ஒரு சொர்க்கம் படைத்து கொடுத்தவன். ராமன் அந்த பிரமனையே படைத்தவன். ராமன் தனி அறமூர்த்தி, வேண்டுமானால் அறக்கொள்கைகளை வகுத்துச் சொல்வார். எனவே ராமன் இந்த காட்சியில் ராமன் விஸ்வாமித்திரரை விட உயர்ந்தவன் என்று காட்டுவதற்காக ராமனை பெருந்தகை என்று சொல்கிறான் kamban.